Hi, hello
friends,
welcome back to our channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுற்று வட்டாரத்தில், நம்மளோட ஃபேமிலி சர்க்கிளில் நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்ட்டு தெரியுமா?
எவ்வளோ பணம் வருது?
டெய்லி வீடியோ போடுறீங்க, எவ்வளோ பணம் வருது? வீடியோ வீடியோவாக போடுறீங்க, எவ்வளோ பணம் வருது? அது ஒரு சிலர் மந்த்லி 1 லட்சம். உங்களுக்கு லைவாக காட்ட போகிறேன். Okay, wait and see. Hi, hello
friends,
welcome back to our channel. நான் உங்கள் நந்து. நான் உங்கள் நந்துக்குட்டி. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சுற்று வட்டாரத்தில், நம்மளோட ஃபேமிலி சர்க்கிளில் நிறைய பேர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்ட்டு தெரியுமா?
எவ்வளோ பணம் வருது?
டெய்லி வீடியோ போடுறீங்க, எவ்வளோ பணம் வருது? வீடியோ வீடியோவாக போடுறீங்க, எவ்வளோ பணம் வருது? அது ஒரு சிலர் மந்த்லி 1 லட்சம், 1 லட்சம் பூ. ஆமாம் பூ, நீ பார்த்தியா பூ?
நான் பார்த்தேன்.
அப்படின்ற மாதிரி மந்த்லி 1 லட்சம் வருது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எங்களோட இன்கம் என்ன அப்படின்றத நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து இனிமேல் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுல வந்து என்னோட இன்கம் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆமாம்.
சரியா?
வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு
உங்களுக்கு லைவாக காட்ட போகிறேன். Okay, wait and see என்னோட இன்கம் எவ்வளோ. இப்போ வந்து இன்றைக்கி வந்து டேட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி 10 ஆயிடுச்சு. எங்களுக்கு இன்கமே இன்றைக்கி தான் நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கி தான் மெசேஜ் வந்துருந்துச்சு, இன்கம்மோட மெசேஜ். எங்களுக்கு எவ்வளோ இன்கம் வந்திருக்கு அப்படின்றத நான் இப்போ இந்த ஃபோனில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்காதீங்க, நானே என்ன எவ்வளோன்னு பார்க்கல. இன்கம் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, காட்டுறேன் நான். இன்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 32,287 ரூபா 6 காசு. ஓகே, ரவுண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 1000 இருந்துச்சு. அந்த 31,000 ரூபாய் இந்த மந்தோட இன்கம் வந்திருக்கு. தீபாவளி, சாரி, பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக எங்களுக்கு இன்கம் வந்துருச்சு.
பொங்கல்.
ஸோ வந்து
இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் தான் இப்போ செலவு பண்ணணும்.
ஸோ இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் தான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம், பொங்கல் செலவு வாங்க போகிறோம். அது எல்லாத்தையும் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
துணி கடைக்கு வந்தாச்சு. எங்க ட்ரெஸ் கடையை காணோம்? யாழினி டெக்ஸ்டைல்ஸ். ஃப்ரீயாக ட்ரெஸ் எடுக்கலாம். பெருசா இருக்குமா?
பெருசாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சின்னதாக பாருங்க.
பெருசா இருக்குமா?
குமுதா.
சரியா.
நான் என்ன குறையுதுன்னு பார்த்தேன்.
எல்லோ அந்த ப்ளூ இது இல்லாம காட்டுங்க. அப்ப இது ஓகேவா?
ம்.
இதுவும் அதுவும் ஒரு மாதிரி.
நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய கணிப்பு.
நல்லா இருக்கும்.
ஆனா இந்த பேண்ட் மட்டும் வேற கலர்ல இருந்தா பரவாயில்ல.
பேண்ட்டு மேல டார்க்கா இருக்குல்ல, கீழே லைட்டா தான் வரும். சரியா போயிருமா பேண்ட்டு?
அதெல்லாம் சரியா போயிடும், அவன் ஹைட்டா இருக்கிறான்.
ஏய், பேண்ட் பெருசாகிற மாதிரி தெரியல.
எவ்வளோ ஹைட் இருக்கு? உங்க ஹைட்டா?
இவ்வளோ ஹைட் இருக்கிறான்.
சரியா போயிடும். ஜி லெகின் மாதிரி தான், காலுக்கு நெச்சுக்கு இந்த மாதிரி.
இதெல்லாம் பெரியவங்களுக்கா?
ஆமாம்.
என்ன ரேட் வருது?
இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸ்ட்ரெச் டைப்பில் 250. இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. பட்டு சாரி செப்பரேட்டாக இருக்குது. இந்த சாரி 480 இந்த சாரி. அந்த வச்சுக்கோங்க.
ட்ரெஸ் எடுத்தாச்சு.
நம்ம எங்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன படம்?
Game changer.
Game changer மூவிக்காக இன்னைக்கு தான் அது ரிலீஸ் ஆச்சு. ஸோ வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் நாளே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்க முடியல, ஈவினிங் ஷோ பார்த்துட்டு நாங்கள் வந்து கேம் சேஞ்சர் மூவிக்கு கிளம்பிட்டோம். அந்த ஹீரோ
நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். டிக்கெட்டை காட்டு. நம்ம கூட்டுட்டுல
உள்ள போறோம், உள்ள போறோம்.
பாதி மூவி முடிஞ்சு. மாவி சி மாவி இல்லை, மூவி கொஞ்சம் கூட போர் அடிக்காம ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு. எப்படி இருந்துச்சு மாமா?
சூப்பரா இருந்துச்சு.
போதுமா?
ஸ்நாக்ஸ் வாங்க போகிறோம்.
விரல்ல மை வைக்கிற நேரத்தை கூட நாட்டுக்காக செலவு பண்ண முடியாதவங்களுக்கு நாடும் செலவு பண்ணாது.
நாங்கள் வந்து மூவி பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம். மூவி எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா செம்ம மாசு. இன்னுமே அந்த வைப்பு போகல உள்ள இருந்து. கொஞ்சம் சென்டரில் மட்டும் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக போச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் ரொம்ப வைபாகவே போச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். அந்த படத்தோட கான்செப்ட் என்னென்னா, ஒரு கலெக்டரு, அந்த கலெக்டர் ஒரு நேர்மையாக எப்படியெல்லாம் வேலை செய்கிறான் அப்படின்றத, எப்படி செய்கிறாங்க அப்படின்றத தான் அந்த படத்தோட கான்செப்ட். ஆனால் அது எப்படி அதெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. இவரை கேட்கலாம். அம்மா, படம் எப்படி இருந்துச்சு?
எப்படி இருந்துச்சுன்னு சொல்றது? எதிர்பார்த்த அளவுக்குலாம் இல்லை, நல்லா இருக்குது. ரொம்ப போரெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
போர் அவருக்கு படத்தை பற்றி எதுவும் தெரியல. எனக்கு நல்லா இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேருந்து நான் அந்த கிளைமேக்ஸ் ஃபுல்லாவே போயிட்டேன். நான் அதுக்குள்ளே போன மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலு. நாமளும் ஒரு ஐஏஎஸ் ஆகலாமோ அப்படின்ற ஒரு தாட் வர மாதிரியே அந்த படம் வந்து என்னை கூட்டிட்டு போச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சென்டரில் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே அந்த மூவியை பார்க்கலாம். ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து 6:30க்கு வந்து மூவிக்குள்ளே போனோம். இப்போ வந்து 9:30 ஆகுது. மூவி முடிஞ்சு கொஞ்சம் தூரம் வந்து சாப்பிட போகிறோம். நிறைய பேர் கேட்டதுக்கான பதில் வந்து இப்போ பார்த்துட்டிங்களா? நான் எங்களோட இன்கம்மை பார்த்துட்டீங்க. எங்கள் காலையிலேருந்து நாங்கள் என்ன ரொட்டைன் பண்ணுறோன்னு பார்த்தீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து நீங்கள் பார்த்ததில் 32,000ல் 7,000 இப்பயே எங்களோட அமௌண்ட் வந்து காலி ஆயிடுச்சு. இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, நாங்கள் காசு நிறைய செலவு பண்ணோம் பொங்கல் முடிகிற வரைக்கும் தான். எங்களோட இன்கம் என்னன்றது தெரிஞ்சிச்சு. ஸோ மறுபடியும் மறுபடியும் என்னடா வீடியோ போடுறீங்க, எவ்வளோ அமௌண்ட் வருது, லட்சம் வருதா, 10,000 வருதா அப்படின்லாம் கேள்வி அடிக்கடி கேட்காதீங்க. ஓகே, ஆக்சுவலி என் பையன் வந்தான். அவனை வந்து நான் திட்டி வீட்டில் விட்டு வந்தேன். சரி, கொஞ்ச தூரம் போனதும் மனசு கேட்காம மறுபடியும் கூப்பிட்டு வந்தேன். இப்போ வந்து கோவம் சாருக்கு. நவனீஸு, நவனீஸ், அவனுக்கு கோவம். கொஞ்ச நேரம் தான் கோவம். நைட்டு வரைக்கும் அந்த கோவம். காலையில இருந்து தான் அம்மான்னு என்கிட்ட தான் வருவான். அப்போ பேசிக்கலாம். இப்போ வந்து சாப்பிடலாம்.
சாப்பிட்றேன்.
ஆ, போதும், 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 போதும்.
அம்மா செஞ்சுருவாங்க.
நான் வந்து டயட்ல இருக்கேன். அதனால வந்து அதிகமாக சாப்பிட முடியாது.
நீ சாப்பிடுங்க சார். டேய்.
அவனும் டயட்டாமா?
சாப்பிட்றா, எனக்கு போதும்டா, என்ன தின்ன முடியாது, நீ தின்றா. நல்லா தின்னா தான்டா பைத்தியக்கார கல்லு மாதிரி உடம்பு வரும்.
சாப்பிடலாம்.
குண்டா இருக்கிறவங்க தானே டயட்டில் இருக்கணும்.
உப்பு போட மறந்துட்டாங்க. ஓகே, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. ஓ, பாய்.
டாடாமா. இன்னும் ஒண்ணுதான் டாடா.